எஸ்பி போர்க் ஷாப் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. பன்னி, பன்றி, பன்றிக்கறி அதிக கொழுப்பு உள்ளது. அந்த கிறிஸ்துவர்கள் அதிகமாக சாப்பிடுவார்கள். இதெல்லாம் அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் இவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். நான் அமெரிக்கா சென்ற பொழுது அந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தருவார்கள். தங்கின ஹோட்டல் அது இலவசம்தான். அப்படி போகும்பொழுது இதையெல்லாம் வைத்திருந்தார்கள். சிகப்பு நிறத்தில் இருக்கும். அது உருண்டை வடிவத்தில் வைத்திருப்பார்கள். நீட்டு நீட்டாக இருக்கும். சமயத்தில் பட்டை பட்டையாகவும் இருக்கும். அந்த கறி வந்து மிக சிவப்பாக இருக்கும். நான் சாப்பிடும் பொழுதெல்லாம் கேட்பேன், இது என்ன என்று. இது பன்னிக்கறி, போர்க் என்று சொல்வார்கள். அப்படி அதையெல்லாம் தெரிந்து கொண்டேன். அதையெல்லாம் நான் எதுவும் சாப்பிடவில்லை. ஆனாலும் ஒரு பன்றி வீட்டிலே வளர்ப்பது தான். அதற்கு பழங்கள், காய்கள் இதையெல்லாம் கொடுத்து அவர்கள் வளர்ப்பார்கள். பன்றி குட்டிகள். அதனால் தான் இதை பார்த்த பிறகு எனக்கு அதை பற்றி பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுகிறேன். பன்றிக்கறி எல்லோரும் சாப்பிடுகிறார்களா என்று தெரியாது. ஆனாலும் ஒரு கடை வைத்திருக்கிறார்கள். கடை வைத்ததனால் தான் அங்கே சென்று அதை பார்த்து நான் வீடியோவாக செய்கிறேன். பன்றிக்கறி, போர்க், பிக்கு, பிஐஜி பிக்கு. பிக் என்றாலே பன்றி தான். ஆனால் பன்றி அவதாரமும் ஒன்று இருக்கிறது. விஷ்ணுவின் அவதாரத்தில் ஒன்று பன்றி அவதாரம். ஏன் அந்த அவதாரம் எடுத்தார் என்றால், பன்னி எப்பவுமே பூமியை தோண்டும். கிழங்கை தோண்டி தோண்டி எடுத்து அதில் இருக்கக்கூடிய கிழங்கை சாப்பிடும் பன்றி. இவர் அந்த பன்றி அவதாரத்தில் பூமியை துளைத்து போனதாக ஒரு கதை இருக்கிறது. இதெல்லாம் கதைதான், உண்மையான நிகழ்வு அல்ல, வரலாறும் அல்ல. எல்லா புராணங்களுமே பொய்யான தகவல்தான், எதுவும் உண்மை கிடையாது. அதனால்தான் நான் வந்து விமர்சனம் செய்வதுண்டு.
பன்றி அவதாரம். இது போல பல அவதாரங்கள் இருக்கிறது. கடைசியாக தான் மனித அவதாரம். மனித அவதாரம்தான் ராமாயணம், அடுத்தபடியாக மகாபாரதம். மற்ற அவதாரத்தில் மனிதர்களே வரமாட்டார்கள், விலங்குகள் தான். இது எதற்கு என்றால், பிற்காலத்தில் எழுதினாலும் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்றால் பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன் தியரி தான். Evolving from one organisation to organism to another organism, living organisms. முதலில் எந்த ஆர்கனிசம் தோன்றியது என்றால் கடலில்தான். இதை நான் சொல்லவில்லை, இது எவல்யூஷன் தியரி, பரிணாம வளர்ச்சி கொள்கை, அவர்கள் சொன்னதுதான். அவர் சும்மா சொல்லவில்லை. எப்படி படிப்படியாக உருமாறியது என்பதுதான். மனிதன் குரங்கிலிருந்து தான் வந்தான், மனித குரங்கிலிருந்து தான் வந்தான். எத்தனையோ விதமான குரங்குகள் இருந்துள்ளது. ஆனால் கடைசியாக இருந்த மனித குரங்குக்கும் மனிதனுக்கும் இடையிலே ஒரு மனிதன் ஒருத்தன் இருந்து இருந்துள்ளான். அவன்தான் நம்முடைய மூதாதையர், குரோமன்யான் என்று பெயர். பலருக்கு அதை பற்றி தெரியாது. நான் அதை படித்து தெரிந்து கொண்டதால் தான் இந்த குரோமன்யான் பற்றி சொல்கிறேன். அதனால்தான் நமக்கு குரோமசோம், நம் உடலில் இருக்கக்கூடிய நம்முடைய உயிரணுக்களில் குரோமசோம் இருக்கிறது. அது பெயர் இப்படித்தான் வந்தது, குரோமசோம், குரோமன்யான். எனவே அதில் பன்னியில் தொடங்கி பன்றி அவதாரத்தில் தொடங்கி குரங்குக்கு போய் இந்த குரோமன்யான் என்ற அளவிற்கு அது போய்விட்டது. எனவே பன்றிக்கறி சாப்பிடலாமா வேண்டாமா என்பது அவரவர்கள் விருப்பம்தான். இதை டாக்டரிடம் கேட்டால் அதை ஏன் சாப்பிட்றீங்க, வெஜிடேரியன் சாப்பிடுங்கம்பாங்க. இஸ்லாமியர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நீங்கள் மட்டன் சாப்பிட்லாமே, எதுக்கு பன்றிக்கறி, அவங்களுக்கு பிடிக்காது, பன்றியை அவர்கள் வெறுப்பார்கள், எதற்கு பன்றிக்கறியை சாப்பிடுகிறீர்கள் என்பார்கள். நம்ம இந்துக்களுக்கு போனால் எல்லாத்தையும் சாப்பிடுவார்கள். மீனை சாப்பிடுவார்கள், ஆட்டுக்கறியை சாப்பிடுவார்கள், கோழிக்கறியை சாப்பிடுவார்கள், மாட்டுக்கறியை சாப்பிடுவார்கள். பன்றிக்கறியை சாப்பிடுவார்களா என்று எனக்கு தெரியாது, அதனால் அதை சொல்ல முடியாது. பறவைகளை கொன்று சாப்பிடுவார்கள். எதை கொடுத்தாலும் அவர்கள் சாப்பிடுவார்கள். இந்துக்கள் சர்வபட்சினி அவர்கள். எனவே நம்முடைய வாழ்க்கை முறை மாறிவிட்டது. அந்த காலத்திலிருந்து இப்போ நவீன காலம் உள்ளது.
அதனால்தான் என்னால் ஒரு வீடியோவை செய்ய முடிகிறது. இதன் மூலம் பலர் தகவல் கிடைக்கிறது. நான் தெரிந்து கொண்ட தகவல்களை இந்த காணொளி மூலமாக அவர்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அவ்வளவுதான். பெரிய அதில் பெரிய விஷயமே அதில் எதுவுமே இல்லை. எனவே எப்படி இந்த பன்றி வந்தது, பன்றி அவதாரம் வந்தது, அமெரிக்காவில் நான் பார்த்தது, இங்கு வரும்பொழுது கடையில் பார்த்தது, இதையெல்லாம் தெரிந்துதான் நான் சொல்கிறேன். எனவே இந்த பதிவு உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்கள் தகவலை, உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.